Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ஒரு 5 நிமிஷத்தில் சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு Lunch box recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அடுத்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சியை மட்டும் நல்லா பேஸ்ட் பண்ணி இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி நல்லா வதங்கி வரணும். அடுத்து வந்துட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு புதினா இலை மட்டும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் போல் வந்துட்டு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் நம்ம மசாலா சேர்க்குறோம். எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது மசாலா. இது வந்துட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் குழந்தைங்க கொடுக்குறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை சுண்டல் நல்லா ஊற வச்சுட்டு நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு அது தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து அடுத்து வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வைங்க. நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அப்புறமா இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு கட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து கூடவே இதுக்கு வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசியெல்லாம் நல்லா உள்ளே நல்லா எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதே இது நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தீங்கன்னா 2 ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு அருமையான கொண்டக்கடலை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. Lunch-க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதை கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் சூப்பரான ரொம்பவும் அருமையான ஒரு கொண்டக்கடலை சாதம் வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.